வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு. இந்த மாதம் கொஞ்சம் அஷ்டம சனியோட பாதிப்புலலாம் இன்னும் உருண்டு பிறண்டுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் பிரச்சனைகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது. பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. இந்த மாதம் உங்களோட கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னி ராசியில் புதன் சு சூரியன் கேது இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதம் பிறந்த பிறகு, அதாவது ஐப்பசி ஆறாம் தேதியும் ஐர ஐப்பசி ஐப்பசி வந்து எட்டாம் தேதியும் விருச்சிக ராசிக்கு சூரியனும் புதனும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பொரட் ஐப்பசி ஒன்றாம் தேதி சூரியன் வந்து துலாம் ராசிக்கு போகிறாரு. இப்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐஞ்சா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது நல்லதாக இருக்கும். அதுவும் வந்து இந்த புரட்டாசி மாதம் கடைசியிலே போடுறது உங்களுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வரவுகள் பூர்வீக சொத்துக்கள் மூலயமா வரவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது சனி பகவான் எட்டாம் இடத்துல கும்பராசியில் இருக்கார். வக்ர நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதம், அதாவது அக்டோபர் பா கடைசிக்கு தான் இதை வந்து மகரத்துக்கு வராரு. அது வரைக்கும் ஆன் the வேல தான் இருக்கார். ஸோ சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்யும். ஒன்பதாம் இடத்துல மீன ராசியில் ராகுவும் பதினோராம் இடத்துல குரு பகவான் நல்லாவே உட்கார்ந்துருக்காரு. ஆனால் என்ன செய்கிறாருன்னு தெரியல, பொறுமையாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து அவர் செவ்வாயையும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி பிறந்து ஆறாம் தேதி நீச்சமாக வராரு. கொஞ்சம் உறவுகளுக்குள்ள பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ பலன்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களை உங்களை பொறுத்தளவுக்கு மு வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். பணம் சேர்க்கறதுக்கு உண்டான மாதமாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒட்டுமொத்த செழிப்பை சந்தோஷத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக அமையிறதுக்கு இருக்குது. சில உடல் நலம் மற்றும் குடும்பத்தில் பிரச்சனைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அஷ்டம சனியும் காரணமாக தான் இருக்குது. ஆறில் சுக்கிரன் போகிறதும் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா சில அசௌகரியங்களையும் அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துல குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவுகள் இருக்க தான் செய்து பார்த்து இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக ஐப்பசி மாதம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பிரச்சனைகளை கையாளுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சிரமங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத புரிதலோ தேவையில்லாத மோதல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அதுதான் கருத்து வேறுபாடுக்கு காரணமாக அமைகிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களோட வார்த்தைகளில் அவசியம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை நீங்களே மாற்றிக்காமல் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட உறவுகள் மீது நம்பிக்கை வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு உறவே இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய அமையுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு தரக்கூடிய மாதமாக தான் இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான மாதமாக தான் இருக்கும். ஆரோக்கியமும் ஆரோக்கிய வீட்டில் இருக்கிறவங்க பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவங்களோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட வேலை மூலயமா உங்களுக்கு வ வருமானம் அதிகரிக்கிறத பா உங்களால் உணர முடியும். அது இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் மூலியமாகவோ இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவோ ஆதாயம் பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் பெண் உ உறவினர்கள் இல்லைன்னா பெண் நண்பர்கள்கிட்டேருந்து சில பணத்தை சில பணம் கடனாவோ இல்லைன்னா வந்து உதவியாவோ வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழிலை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் சாதகமான பலன்களோ வளர்ச்சியோ காண முடியும். உங்களோட பணத்தை நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ சேவிங்ஸ்லேயோ இல்லைன்னா ஷேர்லேயோ போடுறது நல்லதாக இருக்கும். குறிப்பாக எல்லாத்த விடைய சொத்துக்களை முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சின்னதாக பண பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் அதை வந்து சரிப்பட்டு படுத்துகிற அளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கடன் பெறுறதுக்கு இந்த சூழல் பெற்று இந்த சூழலை சமாளிக்கவும் இந்த மாதம் உதவியாக இருக்கும். உங்களோட வணிகத்தில் நல்ல ஒரு எதிர்பாராத வித விதமாக பண வரவு இருக்குது. அதனால் ஜாலியாக இந்த மாதம் பண விஷயத்தை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன அழுத்தமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாதம் உங்களோட வேலையில் நடக்கிற மாதிரி இருக்குது. அது வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட முதலாளி மூலயமா ஒரு சிலருக்கு ஆதரவு பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட இல்லைன்னா மேலதிகாரிகள் கிட்ட மோதலில் ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் படிப்பில் நல்லா கொஞ்சம் சவால்கள் இருக்குது. இருந்தாலும் பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு நினைவில் வச்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கவனக்குறைவோடு இருந்தால் ஆ ஆசிரியர் கூட சின்ன சின்னதாக மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மாதத்தில் ரெண்டாவது பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயிற்சி எக்ஸாமோ எந்த ஒரு எக்ஸாம் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக படிக்க வேண்டியது நல்லது. வெளிநாட்டுக்கு போகிறோம், போய் படிக்கணும்னு நினை நினைக்கிறவங்க கொஞ்சம் இந்த மாதம் முயற்சி செய்ய வேண்டாம். அது தடைகளில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தி உங்களே டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிளானை வந்து நவம்பர் மாதத்தில் வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் சில சின்னதாக உடல்நல சவால்கள் இருக்க தான் செய்யுது. வேலை அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. எலும்புகள் இல்லைன்னா ஆரோக்கியத்தில் உடல் பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மூட்டு வலி, இடுப்பு வலி, கால் வலி, முதுகு வலின்ற ஏகப்பட்ட வலிகள் பார்க்குற மாதிரி இருக்குது. அம்மாவோட உடல்நிலை குறித்து சின்னதாக பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நிதானமாக நாளை கொண்டு மாதத்தை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த மாதம் கடகராசிக்கு கொஞ்சம் பண விஷயத்தில் சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது.